கோவை மாவட்டம் சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் உயிரிழந்தவர்களின் படத்திற்கு முழு ஏந்தி அஞ்சலி செலுத்தினர் கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக பல்வேறு பகுதிகள் சேதமடைந்தது மேலும் பலர் உயிரிழந்துள்ளனர் தொடர்ந்து நான்காவது நாட்களாக மீட்புப் பணிகள் நடைபெற்று வருகின்ற நிலையில் இதுவரை முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக கேரள அரசு அறிவித்துள்ளது இந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் ஆன்மா சாந்தியடைய வேண்டி கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக வழக்கறிஞர் புஷ்பானந்தம் தலைமையில் மெழுகுபர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர் மேலும் உயிரிழந்தவர்களின் புகைப்படத்திற்கு தூவி மரியாதை செலுத்தினர் இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் தமிழகன் லட்சுமி திவ்யா ஜபா வர்ஷா வர்ஷினி மோகன் ராஜா ஜெயமணி முத்து ஞானமணி குமார் தனலட்சுமி கோவில்மேடு பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது